திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞானசம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞானசம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் 18வது திருப்பதிகம். தலம் திருமருகல், பண் இந்தளம். திருச்சிற்றம்பலம். சடையா எனுமால் சரணி எனுமால் விடையா எனுமால் வெறுவா விழுமால் மடையார் குவளை மலரும் மருகல் உடையாய் தகுமோ இவள் உள்மெலிவே. சிந்தாயெனுமால் சிவனே எனுமால் முந்தாயெனுமால் முதல்வாயெனுமால் கொந்தார் குவளை குலவும் மருகல் எந்தாய் தகுமோ இவள் ஏசறவே. அறையார் கழலும் மழல்வாயரவும் பிறையார் சடையும் உடையாய் பெரிய மறையார் மருகல் மகிழ்வாய் இவளை இறையார் வளை கொண்டெழில் வவ்வினையே. ஒலி நீர் சடையில் கரந்தாய் உலகம் பலி நீ திரிவாய் பழியில் புகழாய் மலிநீர் மருகல் மகிழ்வாய் இவளை மெலிநீர் மயலாக்கவும் வேண்டினையே. துணி நீல வண்ணம் முகில் தோன்றி அன்ன மணி நீல கண்டம் உடையாய் மருகல் கணி நீல வண்டார் குழலாள் இவள் தன் அணி நீல ஒன்கண் அயர்வாக்கினையே. பலரும் பரவ படுவாய் சடைமேல் மலரும் பிறை ஒன்றுடையாய் மருகல் புலரும் தனையும் துயிலாள் புடை போந்தலரும் படுமோ அடியாள் இவளே. வழுவாள் பெருமான் கழல் வாழ்க எனா எழுவாள் நினைவாள் இரவும் பகலும் மழுவாளுடையாய் மருகல் பெருமான் தொழுவாள் இவளை துயராக்கினையே. இலங்கை கிறைவன் விலங்கள் எடுப்ப துலங்கௌ விரல் ஊன்றலும் தோன்றலனாய் வலங்கொள் மதில் சூழ் மருகல் பெருமான் அலங்கல் இவளை அலராக்கினையே.
எரியார் சடையும் மடியும் இருவர் தெரியாததோர் தீத்திரளாயவனே மறியார் பிரியா மருகல் பெருமான் அறியாளிவளை அயர்வாக்கினையே. அறிவில் சமனும் மலர் சாக்கியரும் நெறியல்லன செய்தனர் நின்றுழல்வார் மறியேந்து கையாய் மருகல் பெருமான் நெறியார் குழலி நிறை நீக்கினையே. வயஞானம் வல்லார் மருகல் பெருமான் உயர் ஞானம் உணர்ந்தடியுள்குதலால் இயல் ஞான சம்பந்தனர் பாடல் வல்லார் இயல் ஞான சம்பந்தனர் பாடல் வல்லார் வியன் ஞாலமெல்லாம் விளங்கும் புகழே. வியன் ஞாலமெல்லாம் விளங்கும் புகழே. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருஞானசம்பந்தர் சுவாமி திருமலரடிகள் போற்றி போற்றி. அருள் தரும் வண்டுவார்குழலியம்மை உடனுறை அருள்மிகு மாணிக்கவண்ணர் பெருமான் பொன்னார் மலர்ச் சேவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.